வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லிசில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, அப்படி என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம அரவிந்த் எல்லா உண்மையும் கேட்டுட்டு மல்லிகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காருங்க. அப்படி என்ன நடந்துச்சு, அப்படி என்ன உண்மையை கேட்டார் அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசலாம் வாங்க. நம்ம மல்லி வந்து சமைக்கலாம்னு சொல்லிட்டு டைனிங் டேபிள் உட்காந்துட்டு காய்கறி எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போதாங்க மல்லிக்கு இந்த கனவு வருது. அதுவும் பகல் கனவுங்க. பகல் கனவு பழிச்சிரும்னு சொல்லுவாங்க. தூங்காமே வருது மல்லிக்கு கனவு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மல்லி ஏதோ ஒரு யோசனை உட்காந்து அந்த உட்காந்துட்டு இருந்த அந்த டைமில் லெட்டர் வந்ததாகவும், அதை ராஜேஸ்வரி படிச்சதாகவும், மல்லியை கழுத்தை பிடிச்சி தள்ளினதாகவும், இந்த மாதிரி அவங்களே ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு பயந்து நடுங்குறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பெரியம்மா ஏன் மல்லின்னு வந்து மல்லியோட தோளில் கை வச்சு ஆட்டின உடனே மல்லி திக்குன்னு அப்படியே ஹா ஊ ஹே என்ற மாதிரி ஒரு பதட்டத்தில் பயத்தில் நடுங்குறாங்க. ஏ புள்ள என்னாச்சு என்னாச்சு, நான் மல்லி மல்லின்னு கூப்பிட்டேன் நீ கண்டுக்கவே இல்லை, என்னடா என்ன இவ்வளோ நேரம் கூப்பிட்டு நம்மளை கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு தான் வந்து உன்னை ஆட்டின, அதுக்கு ஏன் இவ்வளோ பயப்படுறேன்னு கேட்க, இல்லை பெரியம்மா அந்த லெட்ரு வந்துச்சுன்னா கோர்ட்லேருந்து ஆர்டர் வந்துச்சுன்னா என்னை வீட்டை விட்டு அனுப்பிச்சிருவாங்கல்ல, அதுதான் இப்போ நான் கனவாக கண்டேன், என்னதான் உண்மை அதுதானே, வெண்பாக்காக தானே என்னை வீட்டில் வச்சுட்டு இருக்காங்க, அந்த விஷயம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னை அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயத்தில் நடுங்குறாங்க. பாவம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு அதை பார்த்தோன்னே. அப்படியே ஒரு நடுங்கிட்டு இருக்கப்போ நம்ம பெரியம்மா லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத, ஓகேவா, இந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஆகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் இரு அப்படின்னு சொல்லி பெரியம்மா நம்மளோட பெண் மல்லிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன தான் சப்போர்ட் பண்ணாலும் பிரயோஜனம் இல்லைங்க. மாஃபி ஃபாய்தா இந்த முஸ்கில். ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லா தப்பும் யாரோடது? நம்ம மல்லியோடது. என்னடா தப்புன்னு கேட்குறீங்களா? எல்லா தப்புக்கும் ஒரே காரணம் தாங்க. தேவையில்லாமல் ரஞ்சிதா ராஜேஸ்வரி கிட்ட பணிஞ்சு பணிஞ்சு போனதாங்க இவ்வளோ பிரச்சனை காரணம். ஆரம்பத்திலே தூக்கி போட்டு தக்காளி மிதி மிதின்னு மிதிச்சு பெண்ட் எடுத்திருந்தா அவ்வளோ பிரச்சனை இல்லை. இந்த மாதிரிலாம் நடந்து காரணம் மல்லி தாங்க. இப்படி பேசிட்டு டைனிங் ஹாலில் போய் மறுபடியும் டைனிங் ஹால் நின்று புலம்பிட்டு இருக்காங்க தக்காளி. அந்த டைமில் தாங்க நம்ம தலைவர் அரவிந்த் கேட்லேருந்து இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காரு. என்ன மல்லி என்ன பே உள்ளே வந்தது, என்ன மல்லி என்ன பேசிட்டு இருக்கீங்க, அதுக்காகலாம் உங்களை விஜய் சார் அனுப்பிச்சிட மாட்டார், உங்கள் மேலே உயிரே வச்சுட்டு இருக்காரு, எவ்வளோ லவ் பண்ணுறாரு, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம அரவிந்த் நம்ம விஜய்க்கு நல்ல விதமாக சப்போர்ட் பண்ண இதை கேட்ட பெரியம்மா அப்படி த சொல்லுங்க தம்பி, இதை சொன்னால் இந்த மரமாட்டை கேட்கவே மாட்டேங்கிற ஆடிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரே பதட்டத்தில் இருக்காங்க நம்மளோட மல்லி. இந்த டைமில் தாங்க அரவிந்த் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மல்லி, எல்லாமே நல்லா தான் நடக்கும், உங்களை அவ்வளோ லவ் பண்ணுறாரு, உங்களெல்லாம் அனுப்ப மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த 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 டைமில் தான் விஜய் மேலேருந்து அப்படியே கேட் வாக்கில் நடந்து வந்துட்டு இருக்காரு ஆஃபீஸ்க்காக. உடனே நம்ம அரவிந்த் மல்லி நார்மலாக இருங்க, கேஷுவலாக இருங்க, கண்ணு துணிக்கும், ஆ ஆ ஓகே இந்த மாதிரி இருங்க, ஏன்னா விஜய் சார் வந்துட்டு இருக்காருன்னு சொல்ல உடனே நம்மளோட மல்லியும் அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க. உடனே நம்ம விஜய் கீழே வந்துட்டு போகலாமா அப்படின்னு அரவிந்தை பற்றி கேட்க, போகலாம் சார்னு சொல்லிட்டு பேக் கேட்குறாரு. அரவிந்த் பேக்கை கேட்க விஜய் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, விஜய் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, அரவிந்த் பேக் கேட்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொஞ்சிக்கிட்டு கடைசியில் அரவிந்த் பேக் வாங்கிக்கிறாரு. ரெண்டு பேரும் போகிறாங்க.
உடனே நம்ம மல்லி பெரியம்மா பார்த்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா பார்த்தீங்களா அவர் என் மூஞ்சியை கூட பார்க்கல, அவர் பாட்டு நேராக போயிட்டுருக்காரு, இதுலேருந்தே உங்களுக்கு தெரியல அவருக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு, அவ்வளோதான் நான் கிளம்புறது கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி அப்படியே ஒரு மாதிரி க்யூட் ரியாக்ஷனில் அழுறாங்க. உடனே பெரியம்மா இவ ஒரு மண்டை இருடி. உடனே வாசுப்படி கிட்ட போயிட்டு என்ன நினச்சான்னு தெரியல, நம்மளோட விஜய் நிற்கிறார் நிற்கிறார் நின்றுட்டார் நின்றுட்டா அப்படியே மல்லியை திரும்பி ஸ்லோ மோஷனில் பார்க்குறார். எதுக்காகன்னு பார்த்தீங்களா? அதுதாங்க இதில் ட்விஸ்ட்டு. இப்போ கூட பார்த்தீங்களா அங்கே போயிட்டு ஞாபகம் வந்திருக்கோம், இப்போ அந்த லெட்டரை கொண்டு வந்து காமிக்க போகிறார், காமிச்சிட்டு என்ன அனுப்ப போகிறார் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க. உடனே நம்ம விஜயும் திரும்பி பார்க்குறாருங்க. பார்த்துட்டு மல்லி வெண்பா இப்போ என் கூட இருக்கான்னா அதுக்கு நீ தான் காரணம், நீ தான் முக்கிய காரணம், நீ தான் வெண்பாவுக்கு சரியான அம்மாவும் இருக்க, நீ வா வெண்பா கூட்டு வா, வெண்பா எங்க அப்படின்னு சொல்ல உடனே வெண்பா குட்டியை மல்லி கூப்பிட வெண்பா வராங்க. அப்படியே வெண்பா போய் காரில் ஏற்ற போகிறாங்க. அதுக்கப்புறம் தாங்க மெயின் ட்விஸ்ட்டே, மல்லி நீ வா கூட போகலாம் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்ல, மல்லியோ முடியாதுன்னு சொல்ல பெரியம்மா ஏற்றி விட, இந்த மாதிரிலாம் சீன்லாம் இப்போ போயிட்டுருக்கீங்க. இது இப்படியே தொடருமா? இதுக்கப்புறமும் விஜய் மல்லி ரெண்டு பேரும் இப்படியே ஒன்றா ட்ராவல் பண்ணுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காமல் சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். This is your Arul. Welcome back. Bye. See you.